ஹாய்ங்க, வாங்க பொட்டுக்கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஆறு ஆறு பொருட்களை வச்சு எப்படி சூப்பரான ஒரு அஞ்சு பேர்த்துக்கு ஒரு டிஃபனுக்கு செய்யலாம் அப்படிங்கிறது பார்த்துடலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது நாலுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு இது நிஜமாலுமே நல்லா இருக்குங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள். வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மூணு எடுத்து ஸ்லைஸாக அறுத்துக்குங்க. வாணலில் போட்டு தாளிச்சுட்டு போட்டுட்டு நீங்கள் ரொம்ப பொன்னிறமாக வதக்கிடாதீங்க. ஓரளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி அஞ்சு தக்காளி எடுத்துட்டு கட் பண்ணி போட்டுருங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அப்படி போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை அரைச்சிட்டு நீங்கள் அதை வந்து தண்ணியில் கட்டி இல்லாமல் கலக்கிட்டு நீங்கள் அதில் போட்டுருங்க. போ போட்டுட்டோடனே இப்போ உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி தேவை அந்த தண்ணியை உங்களுக்கு ஊற்றிடுங்க. எங்களுக்கு அஞ்சு பேர் அப்படின்னாலும் நான் ஒரு சொம்பு ஊற்றிட்டேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரம் மசாலாவும் சாம்பார் மசாலா இருக்குங்களா, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுங்க, சாம்பார் மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. போட்டுட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்க அப்படின்னா ஒரு கம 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 கமன்னு ஒரு பொட்டுக்கடலை சாம்பார் வந்து ரெடி ஆகிடுங்க. நிஜமாலுமே ஒரு ten minutes ten to fifteen மினிட்ஸில் நீங்கள் செஞ்சிடலாம். எல்லாமே ரெடியாக இருந்தால் நிஜமாகவே டேஸ்ட் நல்லா இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க ஃபார் வாட்சிங் this video. Thank you. ஹாப்பியாக இருங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க.